Athavan தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் எம் சுகவாழ்வு நிகழ்ச்சியில் உளவியல் நெருக்கீடு சம்பந்தமான பல விடயங்களை கலந்துரையாட உள்ளோம். எனவே இவ்வாறான விடயங்களை தெளிவுபடுத்துவதற்காக இணைந்து கொண்டுள்ளார் உளவியல் சிகிச்சையாளர் மற்றும் விரிவுரையாளர் ஃபரானா ஹனீஃபா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆஹ் குறிப்பாக மேம், நம்ம வந்து இதுக்கு முதல்ல உளவியல் நெருக்கீடு சம்பந்தமான நோய் நிலைமைகள்ல வந்து இதுல நன்மை பயக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து கலந்துரையாடி இருந்தோம். குறிப்பாக இப்ப வந்து இதுல இருக்கக்கூடிய தீமை பயக்கக்கூடிய விடயங்களை தான் இன்றைய தினம் நம்ம கலந்துரையாடுறதுக்கு இருக்கிறோம். குறிப்பாக உளவியல் நெருக்கீடு ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத எங்களுக்கு தெளிவுபடுத்த முடியுமா?
ஆம், இன்றைய சமூக சூழ்நிலையில் இந்த நெருக்கீடு என்பது மிக ஒரு பேசப்படும் ஒரு பொருளாக வந்து கொண்டிருக்கின்றது. ஒருவரை பார்க்கும் போது, ஏன் இப்படி நீங்க மெலிஞ்சிருக்கிறீங்க, ஸ்ட்ரெஸ் அப்பா, உங்களுடைய ஏன் முடி இவ்வளவு கொட்டுகின்றது, ஸ்ட்ரெஸ், உங்களுடைய முகத்தில் ஏன் பருக்கள் இப்படி நிறைந்திருக்கின்றது, ஸ்ட்ரெஸ். எந்த நிலைமையை பார்த்தாலும் ஒரு ஸ்ட்ரெஸ் என்ற விடயம் வந்து சொல்லப்பட்டு கொண்டே வருகின்றது. அப்ப லா நாங்க முன்றைய ஒரு நேரடி நிகழ்வுல நாங்க கதைச்சோம், இந்த ஸ்ட்ரெஸ் என்பது எவ்வாறான நன்மைக்கு வந்த விடயம் எப்படி தீமையாக மாறிக்கொண்டு வருகின்றது என்பதை நாங்கள் கதைத்தோம். இன்றைக்கு நான் பார்க்க போ இன்றைக்கு நாங்கள் சொல்ல போறது என்னன்னு சொன்னா, இந்த ஸ்ட்ரெஸ் எப்படி தீமையாக மாறுகின்றது என்பதை பற்றி. இந்த ஸ்ட்ரெஸ் இப்பொழுது சமூகத்துல மூன்று விடயங்கள்னால ஏற்படுது. ஒன்று ஹெல்த், எங்களுடைய உடல் ஆரோக்கியமின்மை, அந்த விடயங்களினால். மற்றையது வெல்த், பண பிரச்சனை, இதனால். மூன்றாவது ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி இஷ்யூஸ். இதனால் தான் இந்த மூன்று வகையான விடயங்களினால் தான் இந்த சமூகத்துல பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே போகின்றது. உதாரணமாக சொல்ல போனால், சில பேருக்கு தொடர்ந்தேர்ச்சியான நோய் நிலைமைகள், எந்த நேரம் பார்த்தாலும் ஏதாவது ஒரு நோய், நீரிழிவு நோயாக இருக்கலாம், புற்றுநோயாக இருக்கலாம், அது மாதிரியான விடயங்கள் மற்றும் காய்ச்சல், தலைவலி அப்படி என்று சொல்லும் போது இது ஒரு பிரச்சனையினால் ஸ்ட்ரெஸ் ஏற்படலாம். மற்றையது கடன் பிரச்சனைகள், எவ்வளவு சம்பாதித்தாலும் போதாது, குடும்பத்தில் வந்து இத்தனை பிரச்சனைகள் காணப்படுகின்றது, இது ஒரு பிரச்சனை. மூன்றாவது முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், விவாகரத்தாக இருக்கலாம், குழந்தைகளின் மூலம் ஏற்படுகின்ற பிரச்சனைகளாக இருக்கலாம், சமூக பிறழ்வுகள், குழந்தைகளில் ஏற்படுகின்ற சமூக பிறழ்வுகள்னால் ஏற்படலாம். இந்த மூன்று விடயங்களிலும் அதிகமாக இப்பொழுது ஸ்ட்ரெஸ் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கின்றன.
குறிப்பாக ஸ்ட்ரெஸ் வந்து இவ்வளோ விஷயங்களோட பின்தங்கி தான் இருக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இருந்த போதுமே மேம், அநேகமானவங்க வந்து இந்த அதிக ஸ்ட்ரெஸ் காரணமா சிலர் வந்து தவறான முடிவுகளுக்கும் செல்கின்றாங்க. அந்த மாதிரி அவங்க தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முதல்ல அவங்களுக்கு ஒரு வழிமுறை சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஸ்ட்ரெஸ் என்பது ஒரு சாதாரண விஷயம். லைஃப் எல்லாருடைய லைஃப்லும் ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு விஷயம் ஒன்று இடம் ஒன்று காண இயலாது. எல்லா இடத்திலும் ஸ்ட்ரெஸ் காணப்பட்டு கொண்டே தான் இருக்கின்றது. ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ்லிருந்து நாம் விடுபட்டு எம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வது என்பது தான் சேலஞ்ச், சவால் ஒன்று. அந்த சவாலை அழகாக எங்களுக்கு முகம் கொடுக்க முடியும். எப்படி என்று சொன்னால், நாம் எம்முடைய வாழ்க்கை முறையை சிறப்பாக்கி கொண்டால் எங்களுக்கு முடியுமான விடயங்கள் காணப்படுகின்றன. சில நேரங்களில் எங்களுக்கு கடினமான விடயங்களும் காணப்படுகின்றன. இதனை நாங்க சரியான முறையில் தெரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய டேலண்ட்ஸ் என்ன, எங்களுடைய வீக்னஸ் என்ன, இந்த வீக்னஸை எப்படி நாங்கள் ஸ்ட்ரென்த்தாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் ஒரு துறை சார்ந்த நிபுணர்களிடம் சந்தித்து கதைத்து நாங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டும். முன்பு காலங்களில் எங்களுடைய குடும்பங்கள் வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தது. தாத்தா, பாட்டி, மாமா, மாமி அப்படி என்று ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தது. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் பொழுது நாங்கள் தாத்தாவிடம் போய் கேட்போம், பாட்டியிடம் போய் கேட்போம். அது சம்பந்தமாக மாமா, அத்தை அப்படி என்று சொல்லி பலர் எங்களுக்கு உதவி செய்வதற்கு இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது எங்களுடைய குடும்பம் சுருங்கிவிட்டது. தாய், தகப்பன், ஓரிரு குழந்தைகள், அவ்வளவுதான். அப்ப எங்களுக்கு தாயுடனும் தகப்பனுடனும் கதைப்பதற்கான சந்தர்ப்பமே மிக மிக குறைவாக காணப்படுகின்றது இப்பொழுதிலே நிலைமையில். தாயும் தந்தையும் இரவு ஒரு ஏழு மணிக்கோ எட்டு மணிக்கோ வருவார்கள். குழந்தைகளுக்கு கதைப்பதற்கான சந்தர்ப்பம் குறைவு. இப்படியான நிலையில் இந்த குழந்தைகளும் குழந்தைகள் மட்டுமல்ல பெரியோர்களும் கூட தன்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸை வெளிப்படுத்துவதற்கு தவறிவிடுகின்றார்கள், மனதுள்ளுக்கே புதைக்கின்றார்கள். இப்படி இந்த ஸ்ட்ரெஸ் நிறைந்து கொண்டே போகும் பொழுது எங்களுக்கு ஆன்சைட்டி, பதகளிப்பு, டிப்ரெஷன், மன அழுத்தங்கள் போன்ற டிசார்டர்கள் அதிகமாக சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. இந்த நிலைமையில் தான், அதாவது டிப்ரெஷன், மன அழுத்தம் அதிகமாகும் பொழுது தான், இந்த சிவியாரிட்டி கூடும் பொழுது தான் தவறான முடிவுகளை வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கின்றார்கள். ஸ்பெஷலி இப்பொழுது பெண் குழந்தைகளும் அதற்கு பழக்கப்பட்டு விட்டார்கள் என்றாலும் ஆண் குழந்தைகள் அதிகமாக இருப்பது என்னன்னு சொன்னால் மதுபாவனை, சிகரெட் குடித்தல் போன்ற விடயங்களிலும் தவறான நண்பர்களுடன் சேர்க்கை மூலமாகவும் தன்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸை தற்காலிகமாக இல்லாமலாக்கி கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இத இதனை நீக்குவதற்கு முதலாவது நாங்கள் செய்ய வேண்டிய விடயம் என்னவென்றால் சோசியலைசேஷன் ப்ரொசஸை வந்து, அதாவது சமூகமயமாக்கலை வந்து பாசிட்டிவாக மாற்ற வேண்டும். அதுதான் மிக முக்கியம். நாங்கள் பழகுகின்ற நபர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எல்லாருடனும் யாருடனும் கதைப்பது கதைக்கக்கூடிய நிலையை நாங்கள் உருவாக்கி கொண்டாலே எங்களுக்கு இந்த தவறான முடிவிலிருந்து நீக்க முடியும். மேலும் துறை சார்ந்த நிபுணர்கள் அதற்கு இருக்கின்றார்கள், கவுன்சிலர்ஸ் இருக்கின்றார்கள். இவர்களை நாடி தன்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸை நீக்கிக் கொள்வது மிக முக்கியமானதாகும்.
கண்டிப்பாக மேம், உளவியல் நெருக்கீடு சம்பந்தமான பல விடயங்களை இன்றைய தினம் எம் சுகவாழ்வு நிகழ்ச்சியில் கலந்துரையாடி கொண்டுள்ளோம். எனவே ஒரு சிறிய வர்த்தக இடைவேளையின் பின் மீண்டும் சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்வோம். ஒரு சிறிய வர்த்தக இடைவேளையின் பின் மீண்டும் சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக மேம், இப்போ வந்து உளவியல் நெருக்கீடு சம்பந்தமானதான் நம்ம கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நீங்க நிறைய விஷயங்களை வந்து கூறியிருந்தீங்க. இருந்த போதுமே ஒரு ஸ்ட்ரெஸ் ஒரு மனிதனுக்கு கூடிருச்சு அப்படின்னா உடலியல் மாற்றங்கள் என்னென்ன நிகழும் மேம்?
நம்முடைய உடல்ல நிறைய மாற்றங்கள் இந்த ஸ்ட்ரெஸ் அதிகரிக்கும் போது ஏற்படும். அதாவது நாம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையுமே கொண்டு போகலாம். முதலாவது என்ன விடயம் என்று சொன்னால், எந்த நேரமும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பவர்கள் களைப்பை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள்.
ம்
எந்த நேரமும் ஒரு களைப்பு காணப்பட்டு கொண்டே இருக்கும். மற்ற விடயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய இருதய துடிப்பு அதிகரித்து கொண்டே இருக்கும். படபடன்னு எந்த நேரம் சொல்லுவாங்க, நெஞ்சு படபடத்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லி.
ம்
மேலும் குருதி அமுக்கம் கூடலாம், ப்ரெஷர் கூடலாம், நீரிழிவு நோய்கள், உடல்ல பல உபாதைகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. உடல் நோவுகள், ஜாயிண்ட் பெயின்ஸ்ன்னு சொல்லுவார்கள், இதுவெல்லாம் எங்களுடைய உடல்ல ஏற்படலாம். அதே போல எங்களுடைய மூளையில ஏற்படுகின்ற மாற்றங்கள், அதாவது இந்த ஹோமோன் இம்பேலன்ஸ் ஏற்படுகின்றதுனால எங்களுக்கு டிப்ரெஷன், ஆன்சைட்டி போன்ற டிசார்டர்கள் உருவாவதற்கான சான்சஸும் மிக அதிகமாக காணப்படும். மேலும் எம்முடைய வயிற்றில் அசிடிட்டி, எங்களுடைய இரைப்பையில் அசிடிட்டி வந்து கூடுதலாக சுரப்பதனால் இந்த கேஸ்ட்ரைட்டிஸ், எல்லா குழந்தைகளுக்கும் இப்போ கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் ஒன்று இருக்கின்றது. இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் அதிகரிப்பதற்கான சான்சஸ் இருக்கும். சில பேருக்கு மலச்சிக்கல்கள் உருவாகலாம், கான்ஸ்டிபேஷனாக இருக்கலாம் அல்லது லூஸ் மோஷனாக இருக்கலாம். இந்த கான்ஸ்டிபேஷன் என்று சொல்லும் போது வாஷ்ரூம் எங்களுக்கு போக இயலாது, தொடர் கஷ்டமாக இருக்கும், நிறைய கஷ்டப்படுவார்கள்.
ம்
இது காணப்படலாம். எங்களுடைய தசைகள் இறுக்கமடையும் உடல் அளவில்.
மிக்ரைன், ஒரு பக்க தலைவலி நிறைய பேருக்கு காணப்படலாம். முடி உதிர்தல் போன்ற விடயங்கள் காணப்படலாம். இந்த இது மாதிரியான விடயங்கள் அதிகமாக காணப்பட்டால், எங்களுடைய உடல் அளவில் காணப்பட்டால், சில நேரம் உடல் அதாவது பிசிக்கல் ப்ராப்ளமாகவும் இருக்கலாம். அது சம்பந்தமாக வந்து டாக்டரிடம் கலந்து ஆலோசித்து எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு வரும்போது நீங்கள் கட்டாயம் உளவியல் ரீதியான பிரச்சனை இவர்களுக்கு இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
குறிப்பாக மேம், ஸ்ட்ரெஸ் அதிகரித்தா இவ்வளோ பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றீங்க. குறிப்பாக ஒரு வீட்டுக்குள்ள இருக்கும் போது நம்ம கூட இருக்கிற ஒரு ஆளுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து அதிகரிச்சிருச்சு, அப்ப நம்ம என்ன அவங்களுக்கு உதவி புரியலாம்?
யா, நான் இப்பொழுது சொன்னேன் கூறினேன் உங்களுக்கு இவ்வளவு உடலியல் மாற்றங்கள் ஏற்படும் என்று சொல்லி, அதே போல ஒரு நடத்தைகளிலும் மாற்றங்கள் ஏற்படும் இவர்களுக்கு.
ம். ம்.
அப்ப அதுதான் கூடுதலா குயிக்கா வந்து பெற்றோருக்கோ யாருக்கும் தெரிய வர விஷயம். இவர்கள் தனிமையை நாடிக்கொண்டே இருப்பார்கள். யாரோடையும் கதைக்க மாட்டாங்க.
ஆமா.
யார் சரி ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலும் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறதுக்கு பார்ப்பாங்க. ரிலேட்டிவ்ஸ் வந்தாலும் ஒதுங்கி நிற்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஒரே கவலையாக இருப்பாங்க. வாரிங், என்னத்துக்கு கவலைன்னு கேட்டா அவங்களுக்கு சொல்ல தெரியாமல் இருக்கும். என்னத்துக்கு நீங்க யோசிச்சு போய்த்திருக்கிறீங்கன்னு கேட்டா தெரியாது அவர்களுக்கு என்னது என்று சொல்லி. ஆனால் ஏதோ ஒரு கவலை அவர்களுடைய மனதில் வந்து ஆட்டிக்கொண்டே இருக்கும். மேலும் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இவர்கள் அதிகமாக கோபப்படுவார்கள். யாரு பேசினாலும் எரிஞ்செறிஞ்சு விழுவாங்க.
ம்.
என்னான்னு தெரியாது, ஏன் இவருக்கு இப்படி கோபம் வருதுன்னு தெரியாது. சில பேர் சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட் வரும்போது வீட்டு ஹஸ்பண்ட் வருன்ற வாராரு, அப்பா வாராரு, கொஞ்சம் தூரமாக இருங்க, என்னத்துக்கு கத்துவாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி அதிகமாக எரிஞ்செறிஞ்சு விழுவாங்க.
ம்.
காரணம் தெரியாது. இந்த நடத்தை மாற்றங்களுடன் இவர்களுடைய பர்சனாலிட்டி, உண்மையான பர்சனாலிட்டி வெளியே வரும். காரணம் என்னன்னு சொன்னால், சில பேர் தன்னை டெவலப் பண்ணி கொண்டிருப்பார்கள். தன் எங்களுக்குன்று ஒரு ஆளுமை காணப்படுகின்றது, அதனை மாற்றுவது மிக மிக கடினம். ஆனால் சில இடங்கள்ல போய் நாங்க கொஞ்சம் டெவலப் பண்ணிருப்போம். நான் அதிகமாக கோபப்படுகின்ற ஒருவராக இருந்தால் நான் கொஞ்சம் என்னுடைய மெச்சுவாரிட்டியால, என்னுடைய அறிவுத்திறனால அதனை நான் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு இருப்பேன்.
ம்.
ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ் கூடும் போது என்ன நடக்கும்னு சொன்னால், எங்களோட உண்மையான பர்சனாலிட்டி வெளியே வந்துடும். அப்ப ரிலேஷன்ஷிப், மற்றவர்களுடன உறவுகளை வந்து சரியான முறையில் எங்களுக்கு மெயின்டைன் பண்ணி கொள்ள இல்லாம போகும். இப்ப இந்த நடத்தை மாற்றங்கள் காணப்படும். அதோட அவர்களோட எப்ப கதைத்தாலும் நெகட்டிவாகவே கதைப்பார்கள். மற்றவர்களை விமர்சித்து கொண்டே இருப்பார்கள். யாரையுமே அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க.
ம்.
விமர்சனம் செய்து கொண்டே இருப்பார்கள். இப்படியான நடத்தை மாற்றங்கள், நான் முன்பு கூறிய உடலியல் மாற்றங்கள் ஏற்படும் என்று நீங்க விளங்கி கொண்டால், ஒரு குழந்தைக்கோ அல்லது வீட்டில் ஒருவருக்கோ வந்து ஏற்பட்டிருக்கின்றது என்பதை விளங்கி கொண்டால், முதலாவது நீங்க செய்ய வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், ஒரு ப்ரொஃபஷனல் கவுன்சிலரை நீங்கள் நாட வேண்டும். என்னன்னு சொன்னா அவங்க தெளிவு, அவங்க எஸ்எஸ் பண்ணுவாங்க. ஒரு கிளையண்ட்டை அவங்க எஸ்எஸ் பண்ணி இவர்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்பதை வந்து சரியான முறையில் எஸ்எஸ் பண்ணி வருகின்ற நபரை அவேர் பண்ணுவாங்க. இந்த இந்த விடயங்களை நீங்க செய்யணும்னு சொல்லி. அதுல நான் முக்கியமாக நான் சொன்ன விஷயம் வந்து மெடிடேஷன், ப்ரேயர்ஸ், இது மாதிரியான விடயங்கள் எல்லாம் நிறைய அவர்களுக்கு சக்தி கொடுக்கும்.
ம்.
அவர்கள் இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளிவருவதற்கான சக்திகளை கொடுக்கும். மற்றது அவர்களுக்கு சில முகாமைத்துவ பயிற்சிகளை நாங்கள் கொடுப்போம். அதாவது ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், ஆங்கர் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட இந்த முகாமைத்துவப்படுத்தல் சம்பந்தமான இந்த பயிற்சிகளை கொடுக்கும் பொழுது இந்த ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து ஒரு மனிதர் தாராளமாக வெளிவரலாம். ஆனால் முக்கியமான விடயத்தை நீங்க கருத்தில் கொள்ள வேண்டும். என்னன்னு சொன்னால், ஸ்ட்ரெஸ் எல்லாருக்கும் இருக்கிறது தானே, சிம்பிளா விட்டுடலாம் அப்படின்னு யோசிச்சு கொண்டு விடுவது மிகவும் ஆபத்தான விடயமாக காணப்படலாம்.
ஆமா.
என்னன்னு சொன்னா ஒரு two weeks at least three weeks தொடர்ந்தேச்சையாக வந்து கொண்டிருக்கும் பொழுது நாங்க அதனை, அந்த சங்கிலியை உடைத்து விட வேண்டும். நான் சொன்னேன், திரும்ப திரும்ப ஒரு பிரச்சனை, அதாவது ஏதாவது பிரச்சனை வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த லூப் ஒன்று ஃபோம் ஆகி கொண்டே இருக்கும், அந்த சங்கிலி ஃபோம் ஆகி கொண்டே இருக்கும்.
ம்.
இந்த சங்கிலியை நாங்கள் உடைக்காவிட்டால் இந்த ஸ்ட்ரெஸ் பல பல டிசார்டர்ஸ்களை கொண்டு வந்து விட்டுவிடும், பல மனநோய்களுக்கு கூட கொண்டு வந்து விட்டுவிடும். அதனால் இந்த ஸ்ட்ரெஸ் சிச்சுவேஷனை, இந்த ஸ்ட்ரெஸ் வந்திருக்கின்றது, உண்மையாக இவருக்கு உடலியல் உளவியல் மாற்றங்கள், நடத்தை மாற்றங்கள் ஏற்படுகின்றது என்று நீங்க தெளிவான ஒரு முடிவுக்கு வந்தால் அந்த சங்கிலியை உடைப்பதற்கு ஒரு ப்ரொஃபஷனலை கட்டாயம் நாட வேண்டுவது மிக அவசியம்.
எனவே உளவியல் நெருக்கீடு சம்பந்தமான பல விடயங்களை நம்ம தொடர்ந்துமே பேசலாம். ஒரு சிறிய வர்த்தக இடைவேளையின் பின் மீண்டும் சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்வோம். ஒரு சிறிய வர்த்தக இடைவேளையின் பின் மீண்டும் சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். ஆஹ் குறிப்பாக மேம், நான் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைத்து கொள்றதுக்கான நிறைய வழிமுறைகளை நீங்க கூறியிருந்தீங்க. இன்னும் வழிமுறைகள் இருக்குதா?
நாங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு நிறைய பார்த்தோம். நாங்கள் எப்படி எக்ஸசைஸ் பண்ணுவது, எப்படி மெடிடேஷன் பண்ணுவது, ப்ரீதிங்காக இருந்தாலும் பரவாயில்லை, யோகா ப்ரீதிங் மாதிரி மெடிடேஷன்களை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வது, இது மாதிரி விடயங்கள் நிறைய பார்த்தோம். இது நாங்கள் மெடிடேஷனையும் இன்னும் இன்னும் நாங்கள் உயர்த்தி கொள்வதற்கு எங்கள் அந்த இடத்தில் வந்து அரோமா தெரப்பியை நாங்கள் உருவாக்கி கொள்வது மிக அழகாக இருக்கும்.
ம்.
அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு சின்ன ஒரு ஊதுபத்தி, அந்த வாசனைகள் அந்த வாசனைகளை வைத்துக்கொண்டு அமைதியாக எங்களுடைய பிரீதிங்கை மட்டுமே சிந்தித்தாலேயே எங்களுக்கு ஒரு சிறப்பான மெடிடேஷன் கிடைத்துவிடும். இந்த மெடிடேஷனுடன் நாங்கள் இந்த அரோமா தெரப்பியுடன் அடுத்தது முக்கியமான ஒரு தெரப்பியை நாங்கள் சொல்வோம், லாஃப்டர் தெரப்பி என்று சொல்லுவோம்.
ம்.
நாங்கள் மற்றவர்களுடன் சிரிப்பது அல்லது நாங்கள் தனியாக இருந்தாலும் ஒரு ஒரு தெரப்பியாக அதை செய்யலாம். அந்த சிரிக்கும் போது எங்களுடைய உடல்ல நிறைய ஹோமோன்கள், ஹாப்பி ஹோமோன்கள் சுரந்து எங்களுடைய இந்த கார்டிசோல் லெவலை அப்படியே குறைத்து விடும். இந்த குறைக்கின்ற வழிமுறையும் மிகச்சிறந்ததாக இருக்கும். இந்தியா இந்தியாவில் கூடுதலாக இந்த லாஃப்டர் தெரப்பி பிரபல்யமடைந்து கொண்டு போகின்றது. இலங்கையில் எவ்வளவு இன்றைக்கு எவ்வளவு தூரம் என்று சொல்ல முடியாத நிலை காணப்படுகின்றது. அப்ப இந்த இரண்டு விடயங்களில் நாங்கள் கூடுதலாக கவனம் செலுத்தலாம். மற்றைய விடயம் என்னென்று சொன்னால், நாங்க சோஷியல் ஃபார்மேஷன் ஏதாவது ஒரு யூனிட்ஸ் ஒன்று உருவாக்கி கொள்வது. இந்த அவசரமான யுகத்துல எங்களுக்கு டைம் இல்லை.
ம்.
ஆனால் அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் நாங்க மாதத்துக்கு ஒரு முறையாவது நாங்க நாங்களாகவே இருக்கக்கூடிய ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொள்வது. இப்பொழுது நான் ஒரு ப்ரொஃபஷனல் என்று வரும்போது நான் என்னை மொத்தமாக கட்டுப்படுத்தி கொண்டு நான் ஒரு ஒரு பக்குவமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சமூக சூழ்நிலைத்தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு சிறு பிள்ளையாக எனக்கு விளையாட முடியாது, சமூக சூழ்நிலை எனக்கு இடம் கொடுக்காது.
ம்.
அப்ப இந்த சந்தர்ப்பத்துல நான் என்ன செய்யணும்னு சொன்னா, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் யூனிட்டி உண்டு, மொத்தமாக என்னை மறந்து சிரித்து எங்களுடைய பழைய ஞாபகங்களை மீட்டி பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் உருவாக்கி கொள்வது சால சிறந்தது இந்த காலகட்டங்களில்.
அதே போல மேம், அநேகமானவங்க வந்து எங்களுக்கு உடல்ல வந்து ஸ்ட்ரெஸ் கூடிருச்சு அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி போய் வந்து சிகிச்சையாளர்களை வந்து சிகிச்சையாளர்கள் கிட்ட சிகிச்சை எடுத்துக்கொள்ளாம வெளியில வந்து மருந்து மாத்திரைகள் வந்து அவங்களே தனிப்பட்ட முறையில எடுத்து பயன்படுத்துறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இது எவ்வளவு பாதகமான ஒரு விளைவாக இருக்கும்?
நிச்சயமாக இது ஒரு மிக பயங்கரமான ஒரு நிலைமை. சுனாமிக்கு முன்போ இந்த கவுன்சிலிங் என்ற இந்த தலைப்பே எங்களுடைய நாட்டில் இருந்ததா என்று கூட சந்தேகமாக இருக்கின்றது. கவுன்சிலிங் என்பது மிக ஒரு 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 சின்ன ஒரு விஷயம், அது ஒரு பெரிய ஒரு விஷயமாக இந்த சமூகத்துல பார்க்கப்படாத ஒரு விடயம். ஆனால் சுனாமிக்கு பின் இந்த கவுன்சிலிங் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம் என்று சமூகத்தால் உணரப்படுகின்றது. ஆனாலும் எங்களுடைய சமூகத்தில் ஒரு ஸ்டிக்மா ஒன்று இருக்கின்றது. கவுன்சிலரிடம் போனால் என்னை மனநோயாளி என்று முத்திரை குத்தி விடுவார்களோ என்ற பயம் காணப்படுகின்றது.
ஸ்பெஷலி எங்களுக்கு வருகின்ற சேவை நாடிகள் முதலாவது கால் பண்ணும் போது கேட்பார்கள், மேம் அந்த பகுதியில் யாராவது இருக்கின்றார்களா, எங்களை கண்டுடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி அவர்களுக்கு வந்து போகும். ஆனால் நிச்சயமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உங்களுடைய உடல்ல ஒரு கால் வலி அல்லது தலைவலி வரும்போது நீங்க ஒரு வைத்தியரை நாடி மருந்து எடுப்பது போலவே ஒன்றுதான் இதுவும் உங்களுடைய உளத்துல ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை.
ம்.
இதற்கு நீங்கள் ஒரு சிகிச்சையை எடுத்துக்கொள்வது எந்த விதத்திலும் தப்பாகாது, அது தப்பு ஒன்றும் இல்லை. இப்ப நீங்க நன்றாக புரிந்து கொள்ள விடைய வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய உடலில் ஏற்படுகின்ற ஒரு வலியை போன்றே எங்களுடைய உளத்தில் இன்று ஒரு வலி ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வலியை நாங்கள் நீக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கூறியது போல சிலர் மருந்து மாத்திரைகளை சாப்பிடுவது இது மிக பயங்கரமான ஒரு விளைவை தரும். ஏனெனில் ஒரு சிறு ஒரு சின்ன ஒரு செடியை நாங்கள் பிடுங்கி வீசி வீசிவிட முடியும் இல்லையா? அதை கலட்டணும்னு சொன்னா அந்த இடத்துல இருந்து வீசிவிட முடியும்.
ம்.
அதை வந்து கோடரியால அறுத்து பெரிய பிரச்சனையாக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு கவுன்சிலரை நாடினால் அவர் எஸ்எஸ் பண்ணுவார், கணிப்பீடு செய்வார், மதிப்பீடு செய்வார். நீங்க எந்த லெவல்ல இருக்கிறீங்க, இது மருந்து குடிக்க வேண்டிய விடயமா அல்லது மருந்து கொடுக்காமையே ஜஸ்ட் ஒரு தெரப்பி செஞ்சாலே போதுமான்றதை முடிவு செய்வாங்க.
ம்.
அப்ப சிம்பிளாக முடிக்க வேண்டிய விடயத்தை நாங்க என்ன செய்யறோம்னா மருந்து மாத்திரைக்கு போகின்றோம். அதுவும் ஒரு சைக்கியாட்ரிஸ்டை தவிர வேற யாருக்குமே மருந்து கொடுக்க முடியாது. கவுன்சிலருக்கோ தெரபிஸ்டுக்கோ மருந்து கொடுக்க முடியாது. அதை நாங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அப்ப சைக்கியாட்ரிஸ்ட் மருந்து கொடுப்பதும் மிகவும் யோசிப்பாங்க, இதுக்கு மருந்து கொடுக்கணுமா, தேவையா இல்லையா என்பதையும். அடுத்த முக்கியமான விடயம் என்ன என்று சொன்னா, இந்த மருந்தை எடுப்பது போலவே இப்ப நாங்க தடுமல் நின்றா மருந்தை நிப்பாட்டுவோம் இல்லையா, அதே போல இந்த மன ரீதியான பாதிப்புகளுக்கு மருந்து எடுப்பாங்க, கொஞ்சம் கிளியர் ஆகணும்னு விட்டு விடுவாங்க.
ம். ஆமா.
இது மொத்தமாகவே பிழையான விடயம். என்னன்னு சொன்னால், அந்த மன ரீதியான பாதிப்புகளுக்கு கொடுக்கப்படுகின்ற மருந்து இப்படின்னு சொன்னா, நீங்க சொல்லுங்க டூ ஃபிஃப்டி எம்எல் கொடுத்து கொண்டு இருக்கிற எம்ஜி கொடுத்து கொண்டு இருக்கிறேன்னு சொன்னா, இந்த மன ரீதியான பாதிப்புகளுக்கு டாக்டர்ஸ் அதை நிப்பாற்ற நேரம் அதை டூ ஹண்ட்ரட் ஆக்கி ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஆக்கி திரும்ப ஹண்ட்ரட் ஃபிஃப்டின்னு சொல்லி மாத காலமாக டைம் எடுத்து தான் அதனை நிறுத்துவார்கள்.
ம்.
அதுதான் இந்த மன ரீதியான, அது படிப்படியாக செல்ல வேண்டும். இப்ப என்ன செய்யறேன்னு சொன்னால், ஏதோ ஒரு மருந்தை பாடமாக்கி கொள்ளுவாங்க. மருந்து பாடமாக்கி கொண்டு ஃபார்மசில அதை எடுத்து குடிச்சிட்டு பட்டுன்னு நிப்பாட்டிடுவாங்க. இவர்களுக்கு மன ரீதியான பாதிப்பு குறைய போறதும் இல்லை, திரும்ப திரும்ப வரக்கூடியதாக இருக்கும். மற்றது இது பல மடங்காக பெரிதாகி ஒரு மன நோயாக மாறுவதற்கான நிலைமை கூட வந்துவிடலாம். இந்த நிலைமையை மக்கள் முற்றும் முழுதாக நீக்க வேண்டும். பனடோல், ஒரு தலைவலிக்கு பனடோல் கொடு குடிப்பது போல கூடுதலான நபர்கள் மனோரெஸ்ட் என்ற ஒரு டேப்லெட்டை குடித்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களிடம் வருகின்ற சேவை நாடிகள் கூட, மேம் நான் மனோரெஸ்ட் குடிச்சேன், இப்ப நாங்க டாக்டர்கிட்ட போய் பெனடோல் குடிச்சேன் டாக்டர் நிக்கலன்ற மாதிரி அப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள்.
ம்.
இது மக மிக பயங்கரமான விளைவுகளை தரக்கூடியது. தயவு செய்து ஒரு ப்ரொஃபஷனலை நாடாமல் எக்காரணம் கொண்டும் இந்த மருந்து மாத்திரைகளுக்கு செல்ல வேண்டாம். இது நிறைய டெஸ்ட் பண்ணி டாக்டர்ஸ் அவங்களை வந்து சரியான முறையில் அனலைஸ் பட பண்ணி தருகின்ற மருந்து மாத்திரைகள். அதனை வைத்தியரின் ஆலோசனை இல்லாமல் தொடர்ந்தேச்சையாக எடுத்துக்கொண்டு செல்லவும் வேண்டாம், அதனை ஸ்டார்ட் பண்ணவும் வேண்டாம் என்று க பணிவாக கேட்டுக்கொள்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது.
ஆஹ் கண்டிப்பாக மேம், நீங்க முதல்ல சொல்லியிருந்தீங்க எங்களுக்கு உடம்புல வந்து ஸ்ட்ரெஸ் அப்படின்றது நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது, இதுல வந்து நன்மையான சுரப்பிகள் உடல்ல சுரக்குது அப்படின்னு சொல்லி. இதே பட்சத்துல வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் அதிகரிக்கும் போது தீமையான சுரப்பிகளும் நம்ம உடம்புல சுரக்கக்கூடும். அப்படியான என்ன சுரப்பிகள் இருக்குது?
முன்பே சொன்ன மாதிரி டோஸ் என்ற சுரப்பிகளை பற்றி நான் சொன்னேன்.
ம்.
அது ஹாப்பி ஹோமோன், எங்களுக்கு சந்தோஷமான விடயங்களை தரக்கூடிய ஹோமோன்ஸ். மூன்று ஹோமோன்ஸை நான் குறிப்பிட்டேன். கார்டிசால் என்ற விடயமும், அட்ரனலின் என்று சொல்கின்ற அந்த அட்ரலின், நோ அட்ரலின் என்ற அந்த ஹோமோன்களும் தான் எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வரும் போது சுரக்கின்ற இந்த ஹோமோன்கள்.
ம்.
இவை தீமை பயக்கின்றதா என்பதையும் விட அந்த ஸ்ட்ரெஸ் வரும் போது இந்த சுரப்பி சுரக்க வேண்டும். அந்த சுரப்பி சுரந்து விட்டு அந்த ஸ்ட்ரெஸ் குறையும் போது அது இல்லாமல் ஆகிவிட வேண்டும், அது குறைய வேண்டும், நாங்கள் உடல் தளர்ந்து நார்மல் ஆகணும். இது தொடர்ந்தேச்சையாக சுரந்தால் மட்டுமே இந்த உடலியல் உளவியல் மாற்றங்களை ஏற்படுத்தும்.
குறிப்பாக அநேக மாணவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகரிச்சாதான் டிப்ரெஷன் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க சொன்னது போல அநேக மாணவர்களுக்கு எங்க கேட்டாலுமே டிப்ரெஷன் அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த டிப்ரெஷனை இன்னுமே நம்ம குறைத்து கொள்ளணும் அப்படின்னா ஏதாவது வேற வழிமுறைகள் இருக்குதா?
ஆம், முதலாவது இந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் உடைத்து விட்டாலே டிப்ரெஷன் லெவலுக்கு போகாமல் நாங்கள் தவிர்த்து கொள்ள முடியும்.
ம்.
மற்றையது, சிலருக்கு இந்த டிப்ரெஷன் அதிகரிக்கின்றது என்பது எங்களுடைய பிரெயினில் ஏற்படுகின்ற, எங்களுடைய மூளையில் ஏற்படுகின்ற இந்த கெமிக்கல் சேஞ்சாலையும் ஏற்படலாம். இப்போ டிப்ரெஷன் என்பது ஆக ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு. அந்த வித்தியாசம் அந்த அந்த டிப்ரெஷனுக்கு நிறைய காரணங்கள் காணப்படும்.
ம்.
இந்த ஸ்ட்ரெஸ் லெவலை நாங்கள் குறைத்து கொள்வது, நான் நிறைய வழிமுறைகள் சொன்னேன். அந்த லெவலை குறைத்து கொண்டு எங்களுடைய டெய்லி ரூட்டீனை நாங்கள் முறையாக செய்து கொண்டு போனாலே இந்த ஸ்ட்ரெஸ்ஸை நாங்கள் குறைத்து கொள்ள முடியும். ஸ்ட்ரெஸ் வராமல் இருக்க மாட்டாது. நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஸ்ட்ரெஸ் இருந்து கொண்டே இருக்கும். அதனை இல்லாமலாக்குவதற்கு, அதனை குறைப்பதற்கு வழிமுறைகளை நாங்கள் தேடிக்கொள்ள வேண்டுமே ஒழிய நாங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கையை தேடுவது என்பது சாத்தியமற்றது.
கண்டிப்பாக மேம், இன்றைய தினம் உளவியல் நெருக்கீடு சம்பந்தமான நிறைய விடயங்களை வந்து எங்களுடன் கலந்துரையாடி இருந்தீங்க. அதே போல மக்களுக்குமே சிறந்த முறையில வந்து இந்த உளவியல் நெருக்கீடு சம்பந்தமான எல்லா விடயங்களுமே புரிந்திருக்கும் அப்படின்னு நாங்களுமே நம்புறோம். எனவே இன்றைய தினம் சுகவாழ்வு நிகழ்ச்சியில் உளவியல் நெருக்கீடு சம்பந்தமான சாதக பாதக விடயங்களை கலந்துரையாடி இருந்தோம். எனவே இவ்வாறான விடயங்களை தெளிவுபடுத்திய உளவியல் சிகிச்சையாளர் மற்றும் விரிவுரையாளர் ஃபரானா ஹனீஃபா அவர்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.